Welcome to Storytime.
முன் ஒரு காலத்திலே யோசுவா என்ற ஒரு மனிதர் வாழ்ந்து வந்தார். அவர் கர்த்தரின் தாசனாகிய மோசேயின் ஊழியக்காரர். மோசே என்பவர் எகிப்தில் அடிமையாயிருந்த இஸ்ரவேல் மக்களை அதிலிருந்து மீட்டு கர்த்தரின் வாக்குத்தத்த பூமியாகிய கானானுக்கு நேராய் அவர்களை அழைத்துக் கொண்டு சென்றவர். அவர் மரித்த பின் கர்த்தர் மோசேயின் ஊழியக்காரரான யோசுவாவை நோக்கி, கலங்காதே, பலன் கொண்டு திடமனதாயிரு. நீயும் இஸ்ரவேல் ஜனங்களும் நான் வாக்குத்தத்தம் செய்த இடத்திற்கு தொடர்ந்து பயணம் செய்யுங்கள். நான் மோசேயோடே இருந்தது போல உன்னோடும் இருப்பேன் என்று கூறினார். யோசுவா தேவனின் வார்த்தைக்குக் கீழ்ப்படிந்து அவரும் ஜனங்களும் அவ்வாறே புறப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் முன்னேறி செல்ல முடியாத அளவிற்கு இரண்டு பெரிய தடைகள் இருந்தது. ஒன்று கடக்க முடியாத யோர்தான், இதில் அறுப்பு காலத்தில் தண்ணீர் கரைபுரண்டு ஓடும். மற்றொன்று அடைக்கப்பட்டிருந்த எரிகோ அலங்கம், இதில் ஒருவரும் உள்ளேயும் வெளியேயும் போக முடியாத நிலை. இத்தகைய கடினமான சூழ்நிலையிலும் தேவன் யோசுவாவோடு இருந்ததால் யோர்தானில் கரைபுரண்டு ஓடிய வெள்ளத்தில் ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு அந்த யோர்தானில் கால் வைத்தவுடன் தண்ணீர் பிரிந்து குவியலாக நின்றது. இவ்வாறு ஏற்பட்ட தரையின் மூலமாக யோர்தானை கடந்தனர். பின் யாரும் உள்ளே செல்லாதபடி அடைக்கப்பட்ட அலங்கத்தை ஏழு நாள் சுற்றி வந்து ஏழாம் நாளில் எக்காளம் ஊதி ஆர்ப்பரிக்கும்போது எரிகோ அலங்கம் இடிந்து வீழ்ந்தது. ஆ, என்ன ஒரு அற்புதம்! ஆம், அன்பு நண்பர்களே, நம் வாழ்விலே தேவன் நமக்கு வைத்த பாதையில் செல்லும்போது நமக்கு வழிகாட்டியவர்கள் இப்போது இல்லாமல் இருக்கலாம், அல்லது யோர்தான் மற்றும் எரிகோ போன்ற காரியங்கள் நம்மை தடுக்க முயற்சி செய்யலாம். ஆனால் மோசேயோடே இருந்த தேவன் இன்று நம்மோடு உண்டு. அவரை பற்றும் விசுவாசத்தாலே சகல காரியங்களிலிருந்தும் நாம் மீண்டு வந்துவிடலாம். தேவனை விசுவாசிப்போம், துதிப்போம், வாழ்வில் ஜெயம் எடுப்போம். ஆமென்.
Thank you for watching. Subscribe.